அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ல, வணக்கம். நல்லா இருக்கியா நீனு?
அண்ணாச்சி, இன்னைக்கு உலகமே ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருக்கு. என்ன காரணம் அண்ணாச்சி? என்னதான் நடக்குது இந்த நாட்டுல? நம்ம ஊர்ல இப்படி எதுவுமே பிரச்சனை இல்லை, ஆனா உலக நாடுகள் சண்டை போட்டுட்டே இருக்காங்களே, என்ன காரணம் அண்ணாச்சி?
எல்லாம் ஈரானு இஸ்ரேலு ரெண்டுமே ஈ ஈலாம் ஆரம்பிக்கி உலகமே ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ எல்லாரும் பயத்தில் இருக்கான், என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக இந்தியாலாம் என்னது, இந்தியா போன்ற வளரும் நாடுகள் ரொம்ப ஒரு இதில் வந்து இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, எண்ணெய், இயற்கை எரிவாயு எல்லாமே நம்ம எங்கே இருந்தா வாங்குறோம்? ஸோ அந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல இருந்தா வாங்குறோம். இப்போ அவங்க பிரச்சனை ஒன்றும் பொழுது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நம்ம டீசல், ஃபுயல், எரிபொருள் எல்லாமே எந்த வணிகமும் நடக்காது இல்லையா? அதனால தான் ஒரு பதட்டமாக இருக்கு.
சரி அண்ணாச்சி, இப்ப ஈரானு இஸ்ரேல் ரெண்டு பேரும் இழிச்சுக்கிட்டு இருந்து ஊரை எப்படி நாசம் பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அப்ப பிரச்சனைக்கு என்னென்ன காரணம்னு சொல்லுங்க. நீங்க சொல்லணும்ல, சொல்லுங்க.
ஏன்னா அவங்க ரெண்டுத்துக்குள்ள வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற போட்டி தான். ஸோ ஈரான் வந்து நான் பெரியவன், நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலிங்கை கொண்டு வராப்புல. அதுக்கு வந்து இஸ்ரேல் வந்து அடிபணிய மாட்டுக்கு. அடிபணிய மாட்டோம்னா அப்போ என்ன செய்யலாம், அணு ஆயுதம் தயாரிக்கு ஏற்கனவே யுரேனியம் வந்து அதிகமாக எங்கே கிடைக்குது, நம்மளுடைய ஈரான்ல கிடைக்குது. அப்போ அவங்க என்ன செய்தாங்க, அந்த அணு ஆயுதத்தை செறிவூட்டுதாங்க. செறிவூட்டி மக்கள்லாம் ஒரு த்ரெட்டன் பண்ணதுக்காக என்ன செய்தாங்க, உருவாக்குதாங்க. அப்போ இஸ்ரேல் வந்து இதை தடுக்க பார்க்குறாங்க, தடுக்க முடியலை. அதுதான் பிரச்சனையே இங்கே, வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, அப்ப நம்ம ஊர்ல நம்ம இந்த ஜாதி சண்டைலாம் போடுவாங்களே, அந்த மாதிரி தாங்க சண்டை நடக்கும். நானும் கூட ஏதோ ஒண்ணு பெருசா நினைச்சேன் அண்ணாச்சி.
ஸோ இஸ்ரேலில் வந்து ஜெருசலம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் வந்து கிறிஸ்தவர்கள் புனித தலம் அப்படின்னு சொல்லுவாங்க, படிச்சிருப்போம் நம்ம எல்லாரும். அப்போ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தாம்ல நிறைய பேர் வருவாங்க. அப்போ இவங்க ஈரான் வந்து நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ அந்த இடத்துக்கு வந்து கிறிஸ்டின் ஒரு ஃப்ரீடமாக போய் வர முடியாது அப்படிங்கிறதுனால இந்த சண்டை வந்து மேலும் முத்தி ஒரு போராக மாறிடுச்சுல.
சரி அண்ணாச்சி, இப்ப இந்த மாதிரி சண்டை நடந்துட்டு இருக்கு. இதுல அமெரிக்கா எதுக்கு அண்ணாச்சி உள்ள வந்தாங்க? எரியிற தீயில எண்ணெயை குழம்பு ஊத்துன மாதிரி மூணு இடத்துல குண்டை போட்டு போயிட்டாங்களே, என்ன காரணம் அண்ணாச்சி?
அமெரிக்கா வந்து ஏன் உள்ள வந்தது அப்படின்னா, இஸ்ரேல் வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க அப்படின்னு தான் தகவல் வந்துச்சு. ஸோ அந்த தகவல் மூலமா என்ன செய்றாங்க, அமெரிக்கா டைரக்டா இந்த வாரில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. ஆல்ரெடி ஒன் வீக் முன்னாடியே வார்னிங் கொடுத்துருக்காங்க, ஈரான் வந்து இதெல்லாம் நிப்பாட்டுங்க அப்படின்னு. அந்த வார்னிங்கை அவங்க கடைபிடிக்காததுனால தாக்குதலை மறுபடியும் நடத்திருக்காங்களே.
அண்ணாச்சி, எனக்கு இந்த வடிவேல் ஒரு படத்தை சொல்லுவார் தெரியுமா, சிகப்பா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி அடிப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அதே மாதிரி அமெரிக்கா என்ன ஒரு மூவ் பண்ணாலும் அதுல ஃபெயிலியரே ஆக மாட்டேங்குது. அவங்க டெக்னாலஜி வேற லெவல்ல யூஸ் பண்ணிருக்காங்க. என்ன அண்ணாச்சி?
அமெரிக்கா வந்து டெக்னாலஜி ஓ புது டெக்னாலஜியா அப்படின்னு நீ கேட்டோம்னா அதுக்கு வந்து பழைய டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பி டூ அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட்டு தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து குண்டுகளின் அரசன் அப்படிங்கிற ஒரு குண்டை தான் வந்து என்னென்னா போட்டிருக்காங்க. குண்டுகளின் தாய் அப்படிங்கிற ஒரு குண்டு தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த குண்டு வந்து முப்பத்தி நாலு மணி நேரம் அந்த ஃப்ளைட் வந்து என்னது அப்படியே கொண்டு வந்து ஜம்முன்னு போட்டு போயிருக்கு.
சரிங்க அண்ணாச்சி, எப்படி ஈரானால அதை கண்டுபிடிக்க முடியல? ஈரான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய லெவல்ல அவங்ககிட்ட வந்து டெக்னாலஜி இருக்குது. ஆனா ஏன் அந்த ஃபிளைட்டை மட்டும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல?
ஆஹ் இப்போ தான் நீ நல்ல கேள்வி கேட்டிருக்க. ஸோ ஏன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு கேட்குற. அப்போ நியூ டெக்னாலஜியாக தானே இருக்கும் அப்படின்னு கேட்குற. அப்போ நியூ டெக்னாலஜியாக இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு கிடையாது. ஸோ ஒரு நாட்டினுடைய பவுண்டரியில் என்ன செய்வாங்க, எப்போவுமே ஹை ஃப்ரீக்குவன்சி சவுண்ட் சிக்னலை மேலே அனுப்புவாங்க. அந்த சிக்னல் திரும்ப எப்போ கீழே வருதோ அப்போ என்ன செய்வாங்க, வாட்ச் பண்ணுவாங்க, அந்த சரௌண்டிங்கில் ஏதோ ஒன்று கிராஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நீ மேலே அனுப்பி அது திரும்ப வந்தால் தான் உனக்கு என்னது ஏதோ ஒன்று நம்ம நாட்டை தாண்டி போயிருக்குன்னு தெரியும். அவங்க என்ன செய்வாங்கன்னா ஃப்ளைட்லேயே என்ன செய்வாங்க, அந்த ரேடார் நம்ம அனுப்பக்கூடிய மத்தியில் அது எல்லாத்தையும் உறிஞ்சக்கூடிய மெத்தடில் தான் அந்த ஃப்ளைட்டே வடிவமைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க அனுப்புகிற வேவ்ஸ் எல்லாமே என்னது அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு கீழே விடலை. ஸோ இதுதான் ப்ராப்ளம், வேற ஒன்றும் கிடையாது.
சரிங்க அண்ணாச்சி, இப்போ ஈரானு இஸ்ரேலு அடிச்சுட்டு கிடக்காங்க. நடுவுல நம்மால் நாட்டாம வந்தாரு. நாட்டாம வந்து மூணு குண்டை போட்டு அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதனால இந்தியாவோட பங்கு சந்தையில என்ன அண்ணாச்சி ஆச்சு? பயங்கரமா விழுந்து போச்சு அண்ணாச்சி. நூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி இறங்கி போச்சு Nifty fifty. என்ன காரணம் அண்ணாச்சி?
ஆமா, இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை தான் ஏன் வந்து இந்திய பங்குச்சந்தை கீழே விழுந்தது அப்படின்னு கேட்டோம்னா, இந்தியாவுக்கு மெயினான ஃபுயல் நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, எரிபொருள் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் நம்ம எங்க இருந்து வாங்குறோம், ஈரான் அந்த நாடுகள்கிட்ட இருந்தா வாங்குறோம். அது போக அங்கே ஹார்மூஸ் அப்படின்னு ஒரு நீரிணை இருக்கு. அந்த நீரிணையை வந்து என்ன செய்வாங்க, பிளாக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அது வழியாக தான் என்னது அரபிக்கடலுக்கு வந்து இது எல்லாமே வந்து போயிட்டு இருக்குது, கப்பல் எல்லாமே எண்ணெய் கப்பல். அப்போ அந்த வழியை அடைச்சாங்கன்னா என்ன ஆகும், ஸோ ஏகப்பட்ட இடம் சுற்றி வரணும். சுற்றி வர்றதுனால அதுக்கான காஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காஸ்ட் வந்து எதில் போயிடும், நம்ம டீசல் பேரல் எல்லாமே பயங்கரமான ரேட்டு கூடிரும். அதுதான் ஒரு பதட்டமான நிலைக்குமே காரணம். அதனாலதான் என்னது பங்குச்சந்தை வந்து கீழே விழுந்திருக்கு.
அண்ணாச்சி, இப்படி சண்டை போட்டுட்டே இருக்காங்களே, எப்போ அண்ணாச்சி இந்த சண்டை முடியும்? நம்ம ஒரு மாதிரி ஒரு நாள் நைட்லயே முடிஞ்சிரும்னா அண்ணாச்சி?
ஸோ இந்த போர் எவ்வளோ காலம் நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஈரானும் வந்து என்ன செய்கிறாங்க, நாம் அது பதிலுக்கு பதில் வருவேன், நீ எனக்கு செஞ்சேன்னா நான் உனக்கு பதிலடி அடிப்பேன்னு சொல்லி தான் பேசிட்டு இருக்காங்க. எப்போ அந்த போர் வந்து முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுல்ல.
சரிங்க அண்ணாச்சி, ஈரான் வந்து அவ்வளோ பெரிய ஒரு கண்ட்ரி. ஆனா அதுல பர்டிகுலர் எதுக்கு அண்ணாச்சி அந்த மூணு இடத்துல மட்டும் நம்ம இப்படி பட்டை போடுற மாதிரி கரெக்டா அடிச்சிருக்காங்க, என்ன காரணம் அண்ணாச்சி?
ஸோ எவ்வளவோ இடம் இருந்தாலும் ஏன் மூணு இடத்துல தாக்குது அப்படின்னு அருமையான ஒரு கேள்வி கேட்காரு. என்ன ஏங்க அப்படி தாக்குனாங்க அப்படின்னா, அந்த மூணு இடத்துல தான் என்ன செய்தாங்க, யுரேனியத்தை செறிவு விட்டுறாங்க. அந்த இடத்த கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த இடமும் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா முந்நூறு அடிக்கு கீழே இருக்குது. ரைட்டா, ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு கீழே முந்நூறு அடிக்கு கீழே தான் வந்து என்னது இருந்திருக்கு, அந்த இடம் இருந்திருக்கு. அதைத்தான் என்ன செஞ்சிருக்காங்க, பிளான் பண்ணி பக்காவா ஸ்கெட்ச் பண்ணி அப்போ அதுக்கு எந்த அளவு ஒரு வெடி வெடிமருந்து செயல்பட்டதுன்னா போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
சரிங்க அண்ணாச்சி, அந்த மூணு இடத்தையுமே கம்ப்ளீட்டா காலி பண்ணிட்டாங்களா, இல்ல ஏதாட்டும் ஒரு பொட்டு புசுட்டு பிச்சை வச்சிருக்காங்களா அண்ணாச்சி?
ஆமா, அமெரிக்கா வந்து எக்ஸாக்டா தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பட் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, அது இன்னும் ரொம்ப ஃபுல்லாலாம் டேமேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை மெய்ப்பிக்கும் விதமாக ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தாக்குதல் எங்களை வந்து அணு ஆயுத ஆராய்ச்சியை வந்து நாங்கள் தடை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னதாக நியூஸ் வந்து சொல்லுது. ஐயோ பாவம் அண்ணாச்சி, அங்கே உள்ள அப்பாவி மக்கள் பேப்பர்ல படிக்க மூவாயிரம் பேர் கொன்னுட்டோம் நாலாயிரம் பேர் கொன்னுட்டோம்னு சொல்லி போடுதாங்க. பாவம் இல்லை அண்ணாச்சி, அப்பாவி மக்கள் எதுக்கு அண்ணாச்சி இப்படி கொள்ளுதாங்க? இதுக்கு பின்னாடி தான் அரசியல் காரணம் இருக்குது அண்ணாச்சி. ஸோ உயிர் பலி அப்படிங்கிறது என்னன்னா, இஸ்ரேல் ஈரான் ரெண்டு பேருமே என்ன செய்தாங்கன்னா ஒரு ஒரு த்ரெட்டன் கொடுக்கணும் இல்லையா? நீ வந்து இப்போ பொதுமக்களை உனக்கு எதிராக தூண்டி விட்டா தானே நீ கவர்மெண்ட்டை வந்து நம்ம தாக்குதல் நடத்த மாட்டேன். அதுக்காகத்தான் பொதுமக்கள் சில முக்கியமான மக்கள் கூடும் இடங்கள்ல குண்டு போட்டாங்க. இப்போ ஒரு ஏர்போர்ட்ல குண்டு போட்டாங்கன்னா என்ன செய்வாங்க, பெரிய பெரிய ரிச் பீப்புள்லாம் வருவாங்க. அப்போ அவங்க சொன்னா கீழே உள்ள பீப்புள் கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு சைக்கிள் ஒரு சைக்காலஜியை தான் ஃபாலோ பண்றாங்க. சரிங்க என்னாச்சு, இந்த உலகத்துல உள்ள எல்லா நாட்டிலையும் ஏதாவது பிரச்சனைன்னா நான் தான் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபை வருமே என்னாச்சு, அது ஏதோ ஈனா சபையா, ஆஹ் ஐநா சபை. அந்த ஐநா சபை என்ன அண்ணாச்சி சொல்லியிருக்கு? ஐநா சபை வந்து சொல்லுதாங்க, இதுக்கு வந்து நீங்க இது இது பண்ணுங்க அப்படின்ட்டு. பட்டு எந்த அளவு கேட்காங்க அப்படின்னு தெரியும்ல. ஸோ சொல்லத்தான் செய்வாங்க. நடுவில் நாட்டாம இருப்பாரு, நாட்டாமையை மதிக்கணும்ல. அண்ணாச்சி எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இந்தியா தான் உண்மையான தலைவராக இருந்து அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த பிரச்சனையில இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அண்ணாச்சி, அதை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சா சொல்லுங்களேன். இந்தியா வந்து எப்பவுமே நடுநிலைமை தான், யாருக்குமே எதிராக வந்து போகாது இந்தியா. இந்தியாவை பத்தி தெரியும். பட் இருந்தாலும் என்ன செய்ய முடியல, இந்தியாவால சமாதானத்துக்கு அவங்கள கொண்டு வர இப்போதைக்கு முடியல. கண்டிப்பா கொண்டு வந்துருவாங்க. இந்தியா நினைச்சா எதுவும் முடியும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஈரான் இஸ்ரேல் ரெண்டு நாடுகளுக்கு இடையே சண்டை எதுவும் இல்லாம அமைதியான முறையில இந்த பிரச்சனையை தீர்த்து நாட்டு முழுக்க அமைதி நிலவி மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்காம சந்தோஷமா எல்லா மக்களும் எல்லா வளமும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டி இறைவனை வாழ்த்தி இந்த வீடியோவை இதோடு நிறுத்திக் கொள்கிறோம். அடுத்து நம் புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.